துலாம் ராசிக்காரர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் யாரு? 2 7 குடையவன் செவ்வாய். 2ன்னா என்ன? தனஸ்தானாதிபதி. 2ன்னா என்ன? குடும்பஸ்தானாதிபதி. 2ன்னா என்ன? படிப்புக்கு அதிபதி. இவர் வந்து வக்கரமானா என்ன? குருஜி ரொம்ப சந்தோஷமா ஆசையா ஓடி வந்தேன், இப்படி என்ன ஏமாத்துவீங்க சார்? எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்காது, எல்லாம் கரெக்டு தான்ப்பா, அதுக்கு ஏன்பா கடை மூடணும்? டேய் ஹோட்டெல்லாம் போய் வேலை பார்க்குற மாதிரா? அந்த மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் யாரு? 2 7 குடையவன் செவ்வாய். 2ன்னா என்ன? தனஸ்தானாதிபதி. 2ன்னா என்ன? குடும்பஸ்தானாதிபதி. 2ன்னா என்ன? படிப்புக்கு அதிபதி. இவர் வந்து வக்கரமானா என்ன ஆகும்? போச்சு, அவள் தான். வருத்தத்தோட தான் குருஜி ரொம்ப சந்தோஷமா ஆசையாக ஓடி வந்தேன், இப்படி என்ன ஏமாத்துவீங்க சார்? எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்காது, புரியுதா? ஒன்று நல்லா புரிஞ்சுங்க. உங்களுக்கு தான் வந்து குரு உங்களுக்கு 9ல் வரப்போகிறார், சூப்பராக இருக்க போறீங்கன்னு சொன்னேன். சனி வரப்போகிறார், ராகு வரப்போகிறார், எல்லாமே நல்லா இருக்குது. இந்த செவ்வாய் வக்கரம் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ஒரு சேட்டையாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து உங்களுக்கு 2 7 குடைவன். சார் உலகத்திலேயே பெரிய டென்ஷனே என்ன அப்படின்னா, உலகத்திலே பெரிய டென்ஷன், நான் நல்லா புரிஞ்சுங்க, உலகத்திலே பெரிய டென்ஷனே என்னன்னா ஒரு முட்டா போயிட்ட வேலை பார்க்கறது தான். நல்லா புரிஞ்சுங்க, உலகத்திலேயே பெரிய டென்ஷனே. அண்ணே வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்தியாவில் இளைஞர்கள் கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் குடிக்கிறாங்க தெரியுமா? ஆமாப்பா, அது ஏன்பா கடையை மூடணும்? இல்லை, இப்படி குடிக்கிறதுனால அரசாங்கத்துக்கு வருவாய் வர்றதுனால நிறைய பேருக்கு லிவர் ப்ராப்ளங்கள் வருது. ஆமாப்பா, கரெக்டு தான்ப்பா, அதுக்கு ஏன்பா கடையை மூடணும்? ஏங்க வருடத்தில் இத்தனை ஆயிரம் கோடிகள் இந்த மாதிரி வந்து வெறும் வீணாக போகுதுங்க, எல்லாம் கரெக்டு தான்ப்பா, அதுக்கு ஏன்பா கடையை மூடணும்? டேய் ஹோட்டெல்லாம் போய் வேலை பார்க்குற மாதிரா? அந்த மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த முட்டா போயிட்ட வேலை பார்க்கறது தான். அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறத ஒருத்தன் புரிஞ்சிக்காமே இருக்கான். அந்த 2 கூடியவன் வக்கரமானா என்ன ஆகும்னா, நீங்கள் என்னமோ சொல்ல வந்தீங்க, இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு கருத்தை உணர்த்த வந்தீங்க, நீங்கள் சொல்ல வந்ததை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம அவனா ஒன்று அவனா நினச்சிக்கிட்டு உங்களுக்கு ஒரு பேர் வச்சு நீங்கள் மரியாதை எல்லாம் பேசிட்டீங்க. ஏதாவது ஒரு கண்டென்ட்டு என்ன இப்போ நான் என்னடா பண்ணேன், மொத்தத்தில் நீங்கள் வந்து அந்த சுச்சுவேஷனையே ரொம்ப ஹார்டாக மாற்றிடுவாங்க. 2 7 கூடைய செவ்வாய் வக்கரமாகி விட்டார். அப்போ நல்லா தான் படிச்சுட்டு இருந்தான், என்ன கேடுன்னு தெரியல, படிக்க மாட்டேங்கிறான். அது ஒன்று காரணம் அல்ல, செவ்வாய் வக்கரம் தான். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே பரிகாரம் என்னன்னா முருகப்பெருமானை படிக்கணும். வெற்றி வேல் முருகனுக்கு அரோஹரா, வேல் விருத்தம் படிக்கணும், சஷ்டி கவசம் படிக்கணும் போன்ற நிறைய நல்ல விஷயங்கள்லாம் படிச்சுட்டே இருக்கணும். காரணம் என்னன்னா உங்களுக்கு 2 7 கூடைய செவ்வாய் வக்கரம். சார் ரெண்டு விஷயம் சார் உலகத்துல, மனைவி வக்கரமானா என்ன ஆகும்? வக்கர சனியின் உக்கர பார்வை அப்படிங்கிற மாதிரி வக்கர மனைவியின் உக்கர பார்வை. அவ என்னைக்கு நல்லா இருந்தான்னு இன்னைக்கு வக்கரமாகறதுக்கு ஆல்வேஸ் வக்கரமா தானே சார் சுத்தின்னு இருக்கா. அந்த மாதிரி ஸோ உங்க சும்மா இருந்தாலே செய்வாங்க. இவங்களுக்கு அபிஷியலாக வேற வக்கரம் வேற ஆகுறாங்களா? செத்தமடா செத்தமடா. அப்போ ஏழுக்குடையவன் வக்கரமாயிட்டா என்ன ஆகும்? அப்போ வீட்டில் நிம்மதி இருக்காது, தேவையில்லாத பிரச்சனைகள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள. நீங்கள் ஒன்று சொல்ல போவீங்க, அவங்க ஒன்று புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் ஒன்று சொல்ல போனால் அவங்க ஒன்று புரிஞ்சுப்பாங்க. சார் உலகத்திலே ரொம்ப கஷ்டமே என்ன அப்படின்னா, சார் ஒரு வீட்டிலே பாருங்களேன், ஒரு வீட்டிலே பாருங்க, இந்த மனைவிக்கும் கணவனுக்குள்ள வித்தியாசத்தை நீங்கள் வீட்டிலே பார்க்கலாம். ஒரு பெண் குழந்தை இருக்குது சார், ஒரு ஆண் குழந்தை இருக்குது, வித்தியாசத்தை பாருங்களேன். அந்த பெண் குழந்தையை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம்? நீங்கள் உங்கள் மனசாட்சியோடு சொல்லுங்கள். அந்த பெண் குழந்தையை பார்த்து, அம்முக்குட்டி செல்லம் தங்கம், எனக்கு கவலைப்படாதடா தங்கம், உனக்கு என்னடா வேணும், டிஃபன் வேணுமா, சாப்பாடு வேணுமா? அந்த குழந்தை எப்படி? ஆனால் இதே ஒரு ஆண் குழந்தை சார், அவனும் அந்த வீட்டு பையன்தான் சார். அந்த ஆண் குழந்தை வரான் அப்படின்னா, ஹெட்டரு ஏ போய் டவுசர் போட்டு வா போ. அவனை என்னமோ ஒரு ரொம்ப லோக்கலாக ட்ரீட் பண்ணுறோம். ஆனால் அந்த பொன் குழந்தைய தலைமையில தேவதை வந்து விட்டால் மகள் அதிகாரம், தேவதையை கொண்டாடுவோம். இவன் அவனை நேர்ந்து விட்டாங்க தவிட்டுக்கு. ஏன்னா இவனை மட்டும் பார்த்தீங்கன்னா என்ன, டேய் போய் ஓரமா போய் உட்காருப்போ அப்படிங்கிறது, இவனை அப்படியே ஹேண்டில் பண்ணுறது. இதே தான் சார் இந்த கல்ச்சர் தான் சார் வளர்ந்ததுக்கு அப்புறமும் நம்ம வீட்டில் நம்ம ஒய்ஃபு மட்டும்தான் ஸ்பெஷல். வர்றவங்க பூரா நம்ம ஒய்ஃப்ட்ட என்னம்மா உன்னை கண்கலங்காமல் வச்சுக்கிறேன்னா, மாப்பிள்ளெல்லாம் எப்படி இருக்காருமா? ஆமாம், யாரு? நான் கண்கலங்காமல் வச்சுக்கிறேன். ஏன் சார் நடக்கிறது தெரிஞ்சா? ஸோ எதுக்கு இந்த இதெல்லாம் சொல்கிறேன்னா, இது எல்லார் வீட்லையும் நடக்கிறது தான். உண்மையிலே நம்மளை ரொம்ப துன்புறுத்துறதே இவங்க தான் சார். ஆனால் உலகமே சேர்ந்து நம்ம என்னமோ இவங்களை துன்புறுத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நமக்கு ஒரு பூச்சியை கூட அடிக்க தெரியாது, ஆனால் இவங்க பாம்பே அடிப்பாங்க. இவங்க பெரிய ஆட்கள், இவங்க சும்மா கிடையாது. அப்போ இவங்களை என்னமோ சாப்பிட்டு மெல்லினமே மெல்லினமேங்கிறாங்க, நம்மளை பார்த்து வல்லினங்கிறாங்க. யாரு வல்லினம்? நீங்க வேற. ஸோ அப்போ இந்த 2 7 கூடிய வக்கரமாயிட்டா மனைவி கிட்ட அனுசரிச்சு போகணும். சும்மாவே இவங்க இந்த மாதிரி தான். இவங்களுக்கு அஃபிஷியலாக வேற வக்கரம் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் சொல்கிறது தவறாக புரிந்து கொள்ளப்படும். அப்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, மனைவியிடம் பிற பெண்களுடைய பெருமையை பேசாதீர்கள். சின்ன சின்ன விஷயம், மனைவியிடம் பிற பெண்களுடைய பெருமை பேசாதீர்கள். இந்த மாதிரி வந்து நான் நிறைய புத்தகங்கள் படிக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா பெண்ணை எப்படி ஹேண்டில் பண்ணணும், பெண்ணுக்கு பிடித்தமானதை செய்யுங்கள், அவளிடம் இவை ஒப்பிட்டு பேசாதீர்கள், அவள் ஒரு பெரிய புத்தகத்தை போல, அவள் ஒரு யூனிவர்சிட்டியை போல, வெங்காயத்தை போல, வெள்ளை பூண்டை போல, இந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்லுவாங்க. அப்போ ஆண்கிறது புத்தகம் இல்லையா, இல்லை ஆண்களுக்கு வேறு உணர்வுகளே இல்லையா, எங்களை மட்டும் நீங்கள் கம்பேர் பண்ணால் கரெக்டாக? இது போன்ற கேள்வி வரும். ஆனால் இதுக்கெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. இவங்க கடைசி வரைக்கும் இவங்க புகழை பாடிக்கிட்டே இருப்பாங்க. பெண் என்பவள் மிகவும் மென்மையானவள். யார் மென்மை? எங்கள் அம்மாவை கேளுங்க, என் பொண்டாட்டி யாருன்னு சொல்லுவா. அந்த மாதிரி இவங்க தான் சார் வன்முறையாளர்களே. நம்ம பாருங்க, அவங்க அப்பாவை நம்ம என்னைக்காவது சார் ஒரே ஒரு விஷயம் எடுத்துக்கங்க சார், நம்ம தங்கச்சி இவங்களுக்கு நாத்தனார், நம்ம தங்கச்சிட்ட இவங்க எவ்வளோ தூரம் துவேஷமாக நடந்துக்கிறாங்க, எவ்வளோ கோபமாக நடந்துக்கிறாங்க. நம்ம என்னைக்காவது இவங்க தங்கச்சிட்ட அப்படி நடந்துட்டு இருக்கோமா சார்? சொல்லுங்கள் சார். அவங்க ஒரு மனைவியோட தங்கச்சி வராங்க அப்படின்னா நம்ம என்னைக்காவது மூஞ்ச காட்டியிருக்கோமா? என்னம்மா நல்லா இருக்கியா, இங்கே வா பக்கத்தில் வந்து உட்காருன்னு சொல்கிறோமா இல்லையா? அவ்வளோ தூரம் பிரியமாக பழகிறோம். ஆனால் நம்ம தங்கச்சிட்ட மட்டும் இவங்க பிரியமாக இல்லாமல் பழகுறாங்க. எவ்வளோ முரண்பாடுகள் பாருங்க சார். அப்போது இது உங்களை சிரிக்க வைக்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். 2 7 கூடையவன் வக்கரமானால் குடும்ப உறவிலே தேவையில்லாத நபர்கள் தலையீடு ஏற்படும். சார் நல்லா புரிஞ்சிங்க. உங்கள் ஒய்ஃபை உங்களை வந்து ஏற்று பேசிட்டாங்க சார், அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க சார். இப்போல்லாம் அடிச்சிட்றாங்க சார், இப்போல்லாம் முன்ன மாதிரிலாம் கிடையாது, அடிச்சிட்றாங்கன்னு ஏதோ ஒன்று நடக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் மாமாட்ட போய் சொல்கிறீங்க, மாமா மாமா என் ஒய்ஃபுக்கு எனக்கு சண்டை, என் ஒய்ஃபை இந்த மாதிரி என்ன சொல்லுவார் அவர்? ஓங்கி பலார்னு பேசிகிட்டு இருக்க ஆம்பளை நீ, வீட்டு ஆம்பளை என்னடா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் சார் தாத்தா சார் சொல்கிறீங்க, அவர் ஒரு மாதிரி சொல்கிறாரு, இங்கே வர்ற இதெல்லாம் எப்படி விடக்கூடாது, ஆரம்பத்திலே தட்டி வைக்கணும், ஏதோ ஒன்று சொல்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறான். நல்லா புரிஞ்சுங்க. மாமா அத்தையை அடித்தார், அத்தை அதை வாங்கிக்கிட்டாங்க. ஏன்னா அது அவங்க ஜென்ரேஷன், அது அவங்களுக்குள்ளே இருக்கிற பந்தம். தாத்தா பாட்டியை அடித்தார், பாட்டி கம்முன்னு வாங்கிக்கிட்டாங்க. காரணம் தாத்தாக்கும் பாட்டிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங். இதை கொண்டு போய் நீங்கள் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறேன்னு பண்ணீங்கன்னா இருக்கிற குடும்பமும் விவாகரத்து போயிடும். அப்போது உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்போ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. எவன்ட்டையும் அட்வைஸ் கேட்காதீங்க. அது அவனுக்கும் அவர் பொண்டாட்டிக்கும் உள்ள உறவு. நல்லா புரிஞ்சுங்க. அப்போ 2 7 கூடிய வக்கரம் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. 2 கூடிய வக்கரம்னா படிப்பு கெட்டு போகும், குடும்ப வாழ்க்கை கெட்டு போகும், ஃபுட் பாய்சன் ஆகும். தேவையில்லாமல் சைனீஸ் ஃபுட்டு சாப்பிட்றது, பாம்பு பூச்சி பல்லி பூரான்லாம் பிடிச்சி திங்கிறது, இந்த மாதிரியான வீர விளையாட்டுகள்லாம் நிறுத்திக்கிங்க. எது நம்ம ஊர் சாப்பாடோ அதை மட்டும் சாப்பிடுங்க. அவன் சாப்பிட்றான்ட்டு நீங்கள் சாப்பிடாதீங்க, அவன் சாப்பிடுவான், அது அவங்க ஊர் சாப்பாடு. நல்லா புரிஞ்சுங்க. 7 கூடியவன் வக்கரன்னா சும்மாவே நம்ம மனைவிக்கு டென்ஷன் வரும். இதில் அஃபீஷியலாக வர வக்கரமாய் அனௌன்ஸ் பண்ணி டென்ஷன் ஆக போகிறாங்க. அதனால் இந்த ஒரு மாதம் பெய்யாமல் இருக்கணும், இருக்கிற இடம் தெரியாமல் சூதனமாக இருக்கணும். போனோமா வணக்கம்மா, வாழ்த்துக்கள், நல்லா ரொம்ப அழகாக இருக்க, இன்னைக்கு நீ ரொம்ப பிரமாதமாக இருக்க, இன்னைக்கு நீ சூப்பராக இருக்க அப்படின்றணும். காலைல எந்திரிச்சோன்னே குட் மார்னிங், குட் ஈவினிங் அப்படி கண்டினியூ பண்ணிடணும். பார்த்துங்க, உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாமே. சண்டை போடுறதை விட்டுட்டு சரண்டரிங், அவ்வளோதான். ராம்ஜி பாலிசி என்ன? ஒரு வெள்ளை கொடிக்கு மீண்டும் வேலை. வெள்ளை கொடி எடுத்துங்க, ஒய்ஃப் கிட்ட காலில் டகால்னு விழுந்துருங்க, வேறு வழியே கிடையாது. ஸோ தொடர்ந்து பேசிட்டே இருங்க, அவ்வளோதான் குருஜி. இதான் போல நான் செவ்வாய் வக்கரம். செவ்வாய் வக்கரம் உங்களை கணவன் மனைவியை வச்சு செய்ய போகுது. நீங்களே பார்த்து பழச்சிக்கோங்க, அவ்வளோதான். தொடர்ந்து மீண்டும் என்னிடம் தொடர்ந்து நிறையா சொந்த ஜாதகங்களை பார்க்க கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே விஷ்ணுமாயாவிற்கு தினசரி ஹோமங்கள், யாகங்கள். தமிழ்நாட்டில் விஷ்ணுமாயா கோயில் இங்கே மட்டும்தான் இருக்குது. யாகங்கள் ஹோமங்கள்லாம் பிரிந்த கணவர் ஒன்று சேர, வேலை இல்லாமல் பிரச்சனை சரியாக, குழந்தை இல்லாத பிரச்சனைகள் போன்ற நிறைய விஷயங்களுக்கு நம்ம 48 நாள் மண்டல ஹோமங்கள்லாம் பண்ணித்தரோம். அவருடைய பிரச்சனைகளை தீர்த்து தரோம். ஸோ அதனால் உங்களுடைய அழைப்புக்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.